சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திரா பரிசினை நிலை நாட்டிரா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
அம்பேத்கர் அவர்களின் மரியாதையை செலுத்த அழைக்கின்றேன்.
அதை அழி அதை அழிச்சு விடுங்க.
ஆனா இந்த மாட்டு அப்படியே மரியாதை செஞ்சு கொடுக்க போறேன்.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சாமியே எஞ்சுவன, களமே வஞ்சுவன, ஆட்டமே வஞ்சுவன, காளையோ எஞ்சுவன, மலராத உடலேற்றி, மலராத குடலேற்றி, கண்களில் வட்ட கொடியேற்றி, கைகால் அகன்று அலேற்றி, மண்ணெடுத்து கை வைக்க, வாழெடுத்து வாய் வைக்க, கொம்பை தொட்டு உடல் வைக்க, துணிலை தொட்டு முகம் வைக்க, இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சுரேஷ் சார்பாக ஊமச்சிகுளம் சிஎஸ்கே சுடலை விளையாண்டு வீரர்கள் இதோ ஆடுகளத்தை
இந்த மாட்டுக்கு
அதை கட் பண்ணிட்டு எடு. நான் நம்ம பையன்
அலங்கரிப்பதற்காக.
இந்த மாட்டிற்கு அருமையான சிங்கப்பூர் ஏசி பாண்டி அவர்கள் வழங்கும் ஒரு மிக்சி.
விளையாடுறாங்க. இது அப்படியே இது பண்ண முடியுமா பாருங்க. அப்படியே இதில் ஏற்ற முடியுமா பாருங்க. இந்த இருக்கு ஆஃப்.
இந்த பரிசை அருமையான மாதவன் அவர்கள் வழங்குவார்.
அண்ணே என்னாச்சு?
தண்ணி பாட்டில் எடுப்பாரு.
சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமன்ற நிகழ்ச்சிக்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகிறது சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மணிமூடி வேந்தரே, பாருலகம் போற்றும் பைத்தமிழ் காவலரே, காலத்தால் அழியாத கற்பூர பெட்டகமே, கன்னி தமிழ்நாடு வந்த எங்கள் காவிய தலைவரே, பாவலர்களும் போற்றுகின்ற எங்கள் இதயத்தின் துடிப்பை கண் இமை போல் கலாச்சாரத்தை காக்கும் எங்கள் காவல் தெய்வமே, வங்கத்தில் சிறந்த அங்கத்தில் எண்ணத்தில் எங்கள் இதயத்தில் நீங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற Jallikattu பேரவைய மாநில தலைவர் அருமைக்குரிய அப்பா திரு ராஜசேகரன் அவர்கள் விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்று வரவேற்ற அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
வருதானே? தண்ணி பாட்டில் தூக்கி பண்ண.
அவசரப்படாம நிதானமா விளையாடுங்க. அவசரப்படாம நிதானமா விளையாடுங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாவல்பட்டி சஞ்சனா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணே, தயவுசெய்து அவசரம் இல்லாம விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க.
தம்பி காயப்படுத்தினா போய் நீங்க எண்ணி வச்சுங்க.
அண்ணே வருதானே?
காயப்படுத்தினா
அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் கூட பிடிச்சுக்கலாம், சரியா? அவசரம் இல்லாம விளையாடுங்க,
தம்பி அவசரம் இல்ல தம்பி, ஒரு பத்து நிமிஷம்
லைவ்
அவசரம் இல்லாம விளையாடுங்க தயவு செய்து.
என்ன ஏன் அவசரம்?
லைவ் ஓடுதா கரெக்டா
தயவு செய்து அவசரம் இல்லாமல் விளையாடுங்க.
மாடு ஃப்ரீயா
ஓடுதா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு Jallikattu பேரவையினுடைய தலைவரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில தலைவரும் டாக்டர் ரத்னா டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, நாகப்பட்டி சஞ்சனா சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
லைவ் ஓடுதான் பாரு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, ஆயிரம் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஆயிரம் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அணியுங்கள். இளையபட்டி முத்துவா சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பூமிசோளம் சுரேஷ் வேலர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஊமச்சிகுளம் ஏஆர்வி பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மதுரை மாவட்ட பி ஆர் Jallikattu பேரர் பி சோலை அவர் மாட்டி சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு
ஊமச்சிகுளம் செவலை ராஜாமணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஊமச்சிகுளம் சுரேஷ் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இது Jallikattu வந்து விளையாட்டா நினைச்சு விளையாடணும்.
யானைமலை கொடிக்குளம் கணபதி
ரொம்ப கவனமா விளையாடணும்.
கடம்பம் நினைவாக கவி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் வழங்க இருக்கின்ற பரிசு கொண்டு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
பொறுத்திருந்து பார்ப்போம். மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டா,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா, அதுதான் வட மஞ்சு விரட்டா. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனவணக்குது. இந்த யாப யா புதுப்பட்டி மண்ணிலே காலையும் துடிக்கின்றது. துடிக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்துடவா?
கமிட்டியாளர் மா வீரருக்கு தண்ணி கொஞ்சம் எடுத்து கொடுங்க, உதவி செய்யுங்க. வெயில் சரியான கடுமையான வெயில், கூட நின்று அந்த தண்ணியையும் கொஞ்சம் எடுத்து கொடுங்க வீரருக்கு.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது வரவேசை
வீரர்களை ஊக்க மருந்த
ஆட்டம் ஊக்கம் வழி தண்ணீரே
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
ஆண்டிலே உரிமையாளருக்கு பெருமை சேர்த்துடவா?
ஆட்டுப்படி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நீட்டி வருகின்ற
கை தட்டுங்கள். மாநில சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் பி ஆர் Jallikattu தலைவர் பனையூர் சோலை மாட்டி உரிமையாளர் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாநில உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாநில பெருமை சேர்த்திடவா?
சஞ்சனா சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் நாவினி பற்றி வேட்டி அவர்களது காலை மிக துணைப்பட்டு வளம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்புமிக்க வீரர்களா, அறிவுமிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகர்களா, ஐயா வந்து
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா. அண்ணே சிறப்பு அறிவுறுத்தப்பட்ட புதுக்கோட்டை மாடு என்ன பண்ணுவ?
அண்ணே கருப்புண்ணே, அடுத்து சரவணே பைனான்ஸ் கொடுங்க.
அரே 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 யாராங்க?
குறுக்க குறுக்க ஓடாதீங்க, குறுக்க ஓடாதீங்க தம்பி, குறுக்க ஓடாதீங்க.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
ஏய் ஆரியாது தம்பி, அந்த தம்பி அந்த தங்கத்தை தூக்கி அப்படியே வெளியில போடுங்க. யார் கத்துறா? யார் கத்துறா?
வெள்ளரிப்பட்டி சக்கரவர்த்தி சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, காலங்கள் கடந்து விட்டன.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா.
துடிப்பான காலையா, ஒரு காலையா?
தம்பி கேட்கறது தம்பி, அவர் விடுங்க. ஏய் தம்பி, அவரை விடியா, அவரை விடியா, எங்க உள்ளூர் உள்ளூர்ல மாப்பிள்ளை விடியா.
தற்சமயத்தில் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு மகிழ்ச்சிகளும் நாவடிப்பட்டி வேட்டி அவரது சிம்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
துறை சார்பாக ஊமச்சிகுளம் சிஎஸ்கே சுடலை முனியாண்டி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த கடுமையான போராட்டத்தில்
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
இல்லை ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி கேட்டால் சொந்த ஊர் மண்ணு வீரம் வீராது என்பதற்கு இணங்க
புதுப்பட்டியா எந்த ஊரு? அந்த முனியாண்டி சுவாமி அருளால் ஆடுது பார்க்கிறது தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு.
நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காலையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
தம்பி வீரருக்கு தண்ணி தண்ணி வீரர் பூரா வெயில வாங்கிக்கிறாங்க.
தண்ணி தண்ணி எடுத்து வை, தண்ணி எடுத்து வை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பி ஆர் Jallikattu பேரவை குளமங்கலம் எஸ் எம் மணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கிற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வதுங்க, பெண்கள் உலகிட்டால்
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
வயர் கொஞ்சம் இதாக இருக்கும் போல இருக்கு.
சதுராடு.
ஆண்களை விசிலடித்தால் மாட்டுப்பிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த புதுப்பட்டி மண்ணிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்க மருந்தா
காலங்கள் வளர்ந்து விட்டன. வச்சுங்க, உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
மேலும் சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவை மதுரை மாவட்ட இளைஞரணி தலைவர் எஸ் எம் மணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா ஒன்று தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சத்தமிட்டு ஆடுகின்ற காலையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் வளர்ந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலங்கள் கடந்து விட்டன. வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அச்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
வடமாடு புகழ் நாவலி வெட்டி வேட்டி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை, மாடு இருக்கிறது. சீட்டிகள் கைதட்டுங்கள் வீரர்களை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நாவினிப்பட்டி நேதாஜி புதுப்பட்டி மாஜி சார்பாக நூற்றி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டு
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளதா?
மாடு விழுந்துட்டா விட்டுறணும். வீரர்கள் வந்து அதே மரியாதை. வடக்கே பிடிக்க கூடாது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரவைய மாநில தலைவர் அருமைக்குரிய கருப்புக்கால் கண்டெடுத்த டாக்டர் பி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று, தமிழ்நாடு Jallikattu இளைஞரணி பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் சி ஆர் கார்த்திக் நினைவாக பனையூர் தேசாயி தேவர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலைக்கு சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டு வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து
சீக்கிரங்களை உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மருது காலை நினைவாக தனன்யா நாச்சியார் சார்பாக கமுதி பெருங்கடை முத்தையா கோவில் ஜடாமுனி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக குமார வினோத் நினைவாக அலங்கை Photography நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்ட வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஊக்கம் அருந்த
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திரா
வெற்றி பரிசு இல்லை நாட்டிடா.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வதியா எங்களது கரபூசி
கை தட்டுங்க. வெல்ல போவதியா? வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆட்டம் தூக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு இல்லை நாட்டிடா.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்க்கிறவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வதியா
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெப்பில்லா கண்டன் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீறு இறைந்து இயங்க.
வரமில்ல ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறுகின்ற
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu பேரனுடைய மாநில தலைவர் ராஷ்டிர ரத்னா டாக்டர் டி ராஜசேகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று. மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத தமிழ்நாடு Jallikattu இளைஞரணி பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் சி ஆர் கார்த்திக் நினைவாக பனையூர் பூசாரி மேயர் முத்தை சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தணி சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தோரணை பெறுவதற்கு ஒற்றை சிங்கமா
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நாளைய வரலாறு.
கருணாமூர்த்தி அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
நாளைக்கு சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
துடிப்பான காலையா? அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஒரு சிறிய மாற்றம். சர்வேர் காலனி பைனான்சியர் சரவணன் அவரது காலை ஆயத்தப்படுத்திங்க. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக முடக்காத்தாம் மணி நினைவு குழு வீரர்கள், முடக்காத்தான் ரத்தினம் நினைவு குழு வீரர்கள், முடக்கத்தான் மணி குழு வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்வார். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வரவேசி
வீரர்கள் ஊக்க மறந்த
ஆட்டம் ஊக்கம் அள்ளி தந்திர
வெற்றி பரிசு இலை நாட்டிட.
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டு அடியுங்க,
கை வெல்ல போவதியா
பெண்கள் உலகையிட்டால் காலை சது
நாங்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அறியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
துடிப்பான காலையா?
துடிப்பு மிக்க வீரர்களா?
அச்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சி களம் நாமினிப்பட்டி வேட்டி அவரது சிம்பா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தவை ஒன்றே வீரர்கள் ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். சுரேஷ் சார்பாக ஊமச்சி குளம் சிஎஸ்கே சுடலை விளையாடி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் அணி நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வைப்புக்குள் இருநிறுத்தி கொம்புக்கு இருவேட வரைந்த வட்டத்திலே நெருக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
வடநாடு புகழ் நாவினி பட்டி வேண்டி அவர்களது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலை அடங்கியே தீர்வுகள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சுரேஷ் சார்பாக ஊமச்சி குளம் சிஎஸ்கே சுடலை முனியாண்டி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவுமிக்க வீரர்களா?
இன்றைய வீரர்
ஆட்சி உரிமையாளர்களே, மாறுவது உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். முடிவு என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரமினாருக்கு இக்கலும் எக்கலும் இல்லை, வெற்றி பெறாருக்கு இக்கலும் எக்கலும் இல்லை. வீரமினால் எங்கும் வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாடும், வீரமினால் எங்கும் வயந்தோடும். வீரம் வீரம் ஒரு சேர வெற்றி பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி அவரது சிம்பா காலை. அந்த காலைக்கு சிறப்பு பரிசாக இருநூற்றி ஒன்று வழங்குவதால்
வடமாடு பயிற்சிகள வீரர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
அப்போ அடுத்த மாதிரி சர்வேர் காலனி பைனான்சியர் சரவணன் அவர்கள் வாடிவாசல்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடங்கள். சீனியர் வீரர்கள் வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திரா பரிசினை நிலை நாட்டிரா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா, வீரா நாளைய வரலாறு வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடல் மேனியா, கருணீர நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கண்ட வீரமா, அது வளமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட வரையில் கடைசி மூன்றே நிமிடம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காலையா, வீரர்களா.
அன்பு தம்பி சேவலோத்தம் அவர்களை வருக வருக என விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஸ்டேஜுக்கு முன்னாடி யாரும் நிற்கிறது, ஓரமா வாங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களை நோக்க மருந்து சீட்டி அடியுங்க, வெற்றுங்க. நாமினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா, ஊமச்சிகுளம் சிஎஸ்கே சுடலை முனியாண்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா.
இண்டிவிஜுவலா விட்டோம், ஆரம்ப சொல்லிக்கிற இண்டிவிஜுவலா விட்டோமே.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு
சார்பாக ஒரு நேரம் வரவேற்கின்றோம்.
சீட்டி அடியுங்க, வெற்றுங்க. வெல்வது யார், வெல்ல போவது யார்? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, குறிப்பான காலையா, அனுபவித்த வீரர்களா, வெற்றி காலையா, ஒன்பது வீரர்களா, எட்டுகள் மேனியா, அலுவலக நாயகனா, ஐயா வளர்த்த காலையா, ஐயா இந்த வீரமா. சீட்டி அடியுங்க, வெற்றுங்க. வெல்வது யார்?
தம்பி தம்பி மாடு பிடிச்சா கையெழுத்தக்கூடாது. மாடு
நம்பர் அஞ்சு தம்பி வாங்க, தம்பி சாப்பிட அவசரப்பட்ட இங்க வாங்க.
தம்பி யாரோ வீரர் யாரோ
என்ட்ரன்ஸ் நிக்கிறது கடையா பதினொரு ரூபாய் விடுங்கண்ணே.
அதை மாட்டு கொண்டாங்கண்ணே.
கொஞ்சம் வீரர் அப்படியே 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 அனுப்பிச்சு விடுங்க. எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க. அப்படியே ஒரு ஆள் போய் அப்படியே எல்லாத்தையும் அனுப்பிச்சு விடுங்க. இந்த வந்துருச்சு சாப்பாடு வந்துருச்சு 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 சாப்பாடு வந்துருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தம்பி ஒரு பத்து நிமிஷம் போல வந்துருச்சு, பக்கத்துல வந்துருச்சு. அண்ணே வாங்க.
டேய் பாய், லே பாய், ஏய் பாய், டேய் கரண்ட் வரலண்டியா, கரண்ட் வரல, மேலே எதிர்பார்த்து கரண்ட் வரல சொல்லு,
தம்பி அப்படியே அந்த வீரர்களை போறாங்க. தம்பி ஒரு ஆள் அனுப்பிச்சு விடுங்க. அந்த வீரரை போற அனுப்பிச்சு விடுங்க. தம்பி ஒரு ஆள் மட்டும் வாங்க. நாங்க சாப்பாடு இருந்தாலும் கூப்பிடுறோம், ஒரு ஆள் மட்டும் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
பவர் வரல சொல்லிடா டக்குன்னு லைவ் கட் ஆயிரும். ஆ
விளையாட்டுல வந்து விளையாட்டு நினைக்கிறேன்.
ஏய் ஏய் சேர்ந்து வாடா, போய் சேர்ந்து வாடா,
மாடை பிடிச்சிட்டேன்னு வந்து சந்தோஷப்பட்டு கை வெட்டி விளையாடக்கூடாது.
நின்றான் வரல போய் சொல்லு.
மாடை பிடிக்க முடியலன்னு சொல்லி மாட்டுக்காரன் சந்தோஷப்படக்கூடாது. இது விளையாட்டு. விளையாட தம்பி அப்படியே மத்த எல்லாரும் அப்படியே வெளியே போங்க தம்பி. அப்படியே அனுப்பிச்சுடுங்க, வெளியே அனுப்பிச்சுடுங்க.
ஆ அப்படி கரெக்டாக வருதா பாருங்க.
தம்பி மைண்ட் செட் மாப்பிள.